உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன் நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணுவார், விளங்க பண்ணுவார், விளங்க பண்ணுவார், விளங்க பண்ணுவார், விளங்க பண்ணுவார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில சூப்பராக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 87ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில் பின்பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது: உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. விளங்க பண்ணுவார் எதை? உன் நியாயத்தை. எதை போல? பட்ட பகலை போல. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய நியாயங்கள் இன்றைக்கு புரட்டப்படுகிறது. அநேகருடைய நியாயங்கள் புரட்டப்படுகிறது, எடுபட மாட்டேங்குது. நம்ம சைடில் நியாயம் இருந்தாலும் அதை சொல்லி புரிய வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள நிறைய பேர் இருக்கிறீங்க. எந்த தப்புமே செய்யலை, நியாயம் உங்க பக்கத்தில் இருக்குது, ஆனாலும் வீண் பழி சுமத்தப்படுகிறது. நியாயத்தை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையில அநேக பிள்ளைகள் இருக்கிறீங்க. இருக்கிற இடத்துல வெளிப்படுத்த முடியலை, செய்கிற வியாபாரத்தில் வெளிப்படுத்த முடியலை, இருக்கிற தொழிலில் நியாயத்தை வெளிப்படுத்த முடியலை, இருக்கிற குடும்ப சூழ்நிலையில் சிச்சுவேஷனில் நியாயத்தை வெளிப்படுத்த முடியலை, நம்முடைய நியாயம் எடுபட மாட்டுக்கு என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்காகத்தான் கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். இந்த வார்த்தை என்ன சொல்கிறது? உன் நியாயத்தை பட்டப்பகலை போல விளங்க பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருளுக்குள்ள இருக்கிற நீதி, இருளுக்குள்ள இருக்கிற நியாயம் வெளியே தெரியாது. இருட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொருள் யார் கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் பட்ட பகல்னா பகல் வேளையில், நல்லா வெயில் அடிக்கிற வேளையில் இடத்துல ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருள் நம்ம கண்ணுக்கு தெரியும், அப்படிதானே? அதுதான் அதனுடைய அர்த்தம். கர்த்தர் சொல்கிற உங்களுடைய நீதி நியாயங்கள் இருட்டுக்குள்ளே இருக்கிறது போல அது வெளிப்படாமல் இருக்கலாம், விளங்க பண்ணாமல் இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், உன் நியாயத்தை பட்டப்பகலை போல விளங்க பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா இனி உங்களுடைய நீதி நியாயம் எடுபடாமல் போகாது. உங்க நீதி நியாயம் எடுபடும். உங்க நீதி நியாயத்தை கர்த்தர் விளங்க பண்ணுவார்.
எனக்கு அருமையான தேவஜனமே, எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணுவார். யாருடைய நியாயத்தை விளங்க பண்ணுவார் அப்படின்னா, முந்தின வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, 5ஆம் வசனத்தில், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்போமேயானால் நிறைய ஆசீர்வாதங்கள் சொல்லப்படுகிறது. அதில் ஒரு ஆசீர்வாதம் தான் உன் நியாயத்தை பட்ட பகலை போலாக விளங்க பண்ணுவார். நம்முடைய வழி இன்னைக்கு ஒப்புவிக்க வேண்டியது கர்த்தரிடத்துல. ஒப்புவித்த கர்த்தரிடத்துல நம்பிக்கையா இருக்கணும். இருக்கிறோமா? கர்த்தரிடத்துல என் நியாயத்தை ஒப்புவிச்சிட்டேன், கர்த்தரிடத்துல என் வழியை ஒப்புவிச்சிட்டேன், கர்த்தரிடத்துல என்னுடைய காரியங்களை எல்லாம் ஒப்புவிச்சிட்டேன், கர்த்தரிடத்துல என்னுடைய வியாதிகளை எல்லாம் ஒப்புவிச்சிட்டேன், என் பிரச்சனைகளை தோல்விகள் எல்லாம் கர்த்தரிடத்துல ஒப்புவிச்சிட்டேன். ஒப்புவிச்சிட்டு அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். அவர் எனக்கு அற்புதம் செய்வார், என் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார் என்று சொல்லி அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கிற பிள்ளையாக இருப்பீங்கன்னா உங்க நியாயத்தை பட்ட பகலை போல கர்த்தர் விளங்க பண்ணுவார். கவலைப்படாதங்க, நீதி நியாயம் எடுபட மாட்டுக்கே அப்படின்னு கவலைப்படாதங்க. வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அவர் உங்கள் நியாயத்தை பட்ட பகலை போல எல்லாருக்கும் முன்பதாக அதை விளங்க பண்ணுவார். உங்க நியாயத்தை கர்த்தர் எடுத்துரைப்பார். உங்களுடைய நியாயத்தை பலர் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கர்த்தர் காரியங்களை செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலேயும் கூட உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி தகப்பனே, யாரெல்லாம் தங்களுடைய வழிகளை உம்மிடத்தில் ஒப்புவித்து உம் பேரிலே நம்பிக்கையாய் இருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் நீதி நியாயங்களை ஆண்டவரே விளங்க பண்ணுவீராக. பிள்ளைகளுக்காக என் ஆண்டவர் நீதி நியாயங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. நியாயமான காரியங்கள் பிள்ளைகளுக்கு நடக்க உதவி செய்யுங்க. நியாயமாய் கிடைக்க வேண்டியவைகள் பிள்ளைகளுக்கு வந்து கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. வழியை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து உம் பேரிலே நம்பிக்கையாயிருக்கிற பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் வைத்திருக்கிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கெங்க வெக்கப்பட்டாங்களோ, எங்கெங்க தலை குனிந்தார்களோ அந்த இடத்துல பிள்ளைகள் தலையை என் ஆண்டவர் நீர் நிமிர பண்ணுவீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்க போனால் வந்தாலும் உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் ஐயா. ரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை பிள்ளைகள் காண உதவி செய்யுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வழியை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருங்க. உங்க நியாயத்தை பட்ட பகலை போல கர்த்தர் விளங்க பண்ணுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே.
உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.